என்னென்றால் அந்த நிலாவில பாட்டி வடை சுட்ட கதை வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து எங்கட மண்ணில வந்து இந்த வயது போனவை அம்மும்மா பூட்டி பாட்டி போன்றவை வந்து இருத்தி போட்டு கதை சொல்றது. அந்த கதையைத்தான் இந்த வரதராஜ பெருமான் என்றவர் வந்து சொல்லி கொண்டிருக்கார். இப்ப வந்து ஏன்னா விடுதலை புலிகள் இல்லை, கேட்க ஆக்கள் இல்லை, ஆனா முது எலும்புள்ள ஊடகங்கள் வடக்கு கிழக்குல இல்லை. இல்ல எங்கேயுமே வந்து முது எலும்புள்ள ஊடகங்கள் இல்லை. இல்லைன்னா முதுகெலும்பு இருக்கிற ஊடகங்கள் இருந்ததுன்னா இந்த செய்தியை பார்த்தோன்னே இங்க வா இரண்டு சொல்லி இவனை போல வரதராஜ பெருமான் மாதிரி ஆக்கள்கிட்ட கேள்வி கேட்டிருக்கணும். இன்றைக்கு அந்த கேள்வி கேட்க ஆன முதுகெலும்புள்ள இல்லாத ஊடகங்கள் இருக்கிறதாலதான் இவங்களை மாதிரி ஆக்கள் வந்து இன்றைக்கு வந்து பாட்டி வடை சுட்ட கதையை வந்து சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனா இந்திய ராணுவம் வந்து இந்தியா அரசு வந்து விடுதலை புலிகளுக்கும் ஏனைய இயக்கங்களுக்கும் பயிற்சி கொடுக்கப்பட்டது, ஆயுதம் கொடுக்கப்பட்டது முழுக்க முழுக்க வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை வந்து தன்னுடைய கைகப்படுத்தியும் தான் வந்து திருகோணமலைக்கு வந்து தான் வந்து ஆட்சி புரிய வேண்டும் என்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளை ஆசியாக்குள்ள வரவிடக்கூடாது அன்றைய கால சூழ்நிலை இருந்தது. அமெரிக்கா வந்து இலங்கையில காலடி வைக்க வழிகிட்டது. அதே போல இந்தியா இருந்த ரெண்டுக்கும் இடையே போட்டியில தான் இந்த விடுதலை போராட்டத்துக்குரிய வைக்க வந்து இந்த விடுதலை இயக்கங்களுக்கு இந்தியா பயிற்சி கொடுத்து அதுவும் இந்த அடிமுட்டாள் வரதராஜ பெருமானுக்கு தெரியும். ஒரு தெரியாதவன் கதைச்சு கொண்டா நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இந்த அடிமுட்டாள் வரதராஜ பெருமானுக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சு கொண்டும் திரும்பவும் இந்த 13க்குள்ள போகணும், 13 செய்ய வேணும் என்றால் தெளிவாக சி வி விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் கடந்த ஒரு அதே ஊடகத்துல வந்து ஒரு இதுல வந்து தெளிவா சொல்லியிருக்கிறார். ஒரு கையால வந்து தங்களுக்குரிய தருவார்கள் ஸ்ரீலங்கா அரசு, மற்ற கையால பறிப்பார்கள் என்று முழுக்க முழுக்க ஒற்றை ஆட்சி உள்ள பௌத்த பேரினவாத அரசுக்கு கீழே எங்களையும் கொண்டே வந்து புத்தம் சரணம் கச்சாமி என்று நாங்கள் இருக்கணும் என்று இந்த அடிமுட்டாள் வரதராஜ பெருமான் நினைக்கிறான். ஏனென்றால் இந்த வரதராஜ பெருமான் இவங்கள சகாக்களுக்கெல்லாம் அடிமையாக வாழ்ந்து அடிமைகளாக வாழ்ந்து வயிறு வளர்த்த அனுபவம் இருக்கிறதால இவங்களுக்கு வந்து போராடி விடுதலையை பெறுவதற்கு தைரியம் இல்லை, முதுகெலும்பு இல்லாதான் இந்த வரதராஜ பெருமான் போன்றவங்கள். அதே போல எங்கட தமிழ் மக்களையும் அடிமையாக்கி கொத்தடிமையாக்கி நிலமற்றவராக, நாடற்றவராக, மொழியற்றவராக, கலாச்சாரம் இல்லாதவராக போய் ஒரு சாவல குந்தி கொண்டு சாப்பிட்டு வயிறு வளர்க்கலாம் என்றதுதான் இந்த வரதராஜ பெருமான் போன்றவன் நினைக்கிறான். உறவுகளுக்கு நாங்கள் சொல்லக்கூடியது, இந்த வரதராஜ பெருமான் போன்றவன் இன்னும் 1000 பேர் வருவாங்க. ஏனென்றால் எதிர்த்து கேட்கிறதுக்கு முதுகெலும்புள்ள ஊடகங்கள் அங்க இல்லை. அதால இன்னும் வந்து புருடாக்களை விடுவாங்க. ஆனா எங்களை உயிர் மூச்சு இருக்கும் வரை நாங்கள் அந்த மண்ணில் என்ன நடந்தன்றதை நாங்கள் சொல்லிக் கொண்டுதான் இருப்போம். அப்ப வரதராஜ பெருமாள் ஒரு விடயத்தை மட்டும் புரிந்து கொள்ளணும். இலங்கை இந்திய ஒப்பந்த காலத்துல இருந்து இந்திய ராமியோட இருந்து தமிழ் மக்களின் ஈழ விடுதலை போராட்டத்தை காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து இந்த இந்திய ராணுவம் செய்த பாலியல் துஷ்பிரயோகம் முழுக்களுக்கும் தலைமை தாங்கி நின்று மக்களையும் வந்து, அதாவது விடுதலையை நேசிக்கிற மக்களை எல்லாம் கொண்டு குவிச்சு தலை குத்தனை கட்டி தொங்க வச்சு சித்திரவதை செய்து போட்டு 90ஆம் ஆண்டு இந்திய ராணுவம் வெளியேறக்குள்ள துண்டேங்கானன் துணியேங்கானன் என்று ஓடி போன வரதராஜ பெருமான் இன்றைக்கு வந்து நின்று கொண்டு விடுதலை புலிகள் இல்லை என்றோனே கதை அளக்கிறார். உண்மையில நீங்க ஒரு செடியான ஆம்பளையா இருந்த வரதராஜ பெருமான் அவர்களே, நீங்கள் என்ன செய்யணும்? விடுதலை புலிகள் இருக்கிற காலத்துல உங்களோட விளையாட்டுகளை காட்டியிருக்கணும். இன்றைக்கு விடுதலை புலிகள் இல்லை என்ற உடனேயும் வந்து நின்று கொண்டு இப்ப உள்ள தலைமுறைகளுக்கு உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஜெஸ்னா கலரி என்ற இந்த யூடியூப்ல நான் பார்த்த இடத்துல அந்த இளைஞன் கூட வந்து நான் நினைக்கிறேன் இந்த 87களுக்கு பிறந்த நபராகத்தான் இருப்பார். அவர்கிட்ட வயசு, அவருக்கு வரலாறு தெரியாது. அப்ப அவரை வச்சு இவர் கதையை அளந்து கொண்டிருக்கிறார். அவரும் சொல்றார் வந்து, ஐயோ உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, பார்த்துட்டா உண்டு. அதாவது ஒரு ஈழ விடுதலை போராட்டத்துல போராடியவனோ இல்ல அந்த மண்ணை மக்களுக்காக நேசிச்சவனோ ஏதோ ஒரு வேலை செய்தவனோ பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக காட்டி கொடுத்து விடுதலை போராட்டத்தை சிதைச்சு போட்டு தமிழ்நாட்டிலேயும் இருக்க பயத்தில் ஓடிப்போய் ஒரு சான்று ஒரு மாநிலத்துல குந்தி கொண்டிருந்த வரதராஜ பெருமான் இன்றைக்கு வந்து கதைக்கிறார். அதுல பொதுவா அவர் என்ன சொல்றார் என்று கேட்டால், அதாவது ஆபரேஷன் லிபரேஷன் வந்து வடமராட்சிக்கு நடந்தது. அந்த ஆபரேஷன் லிபரேஷனை எதிர்த்துத்தான் ஜூலை 5ஆம் தேதி கரும்புலி மில்லர் அவர்களுடைய தாக்குதல் நடந்து, அதை தொடர்ந்து விடுதலை புலிகள் வந்து ஏறு நிறையாத்தான் போய்கொண்டிருக்கணும். தொடர்ச்சியான தாக்குதல் இருக்கைக்குள்ள இந்திய இராணுவம், இந்திய அரசு வந்து, இந்திய உளவு பிரிவு வந்து தங்களோட சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இலங்கையில தான் கால் ஊண்டோணும் என்ற அடிப்படையில இந்திய அமைதிப்படையை கொண்டு வாரதுக்கு விமானம் மூலம் வந்து பொதிகளை தள்ளி வச்சுக்கொண்டு இந்திய மத்திய அரசு வந்து ஜேஆர் ஜெயவர்தனாவோட சேர்ந்து இலங்கை இந்திய ஒப்பந்தம் செய்து தான் அங்க கால் வைப்பதற்காக நடந்த வேலை. ஆனால் இந்த வீணா போன வரதராஜ பெருமான், இந்த ஒரிசாவில் ஒளிச்சு கிடந்த, இந்த உயிருக்கு பயந்து ஓடி போய் ஒரிசாவில் ஒளிச்சு கிடந்த இந்த வரதராஜ பெருமான் வீணா போனவன் என்ன சொல்றான் என்றால், வடமராட்சிக்குள்ளால வந்த இராணுவம் கோப்பாய் வரையும் வந்துட்டுதான். கோப்பாய் வரையும் வந்ததால விடுதலை புலிகளின் தலைவர் வந்து மண்டதீவுல போய் ஓடிப்போய் நின்றவர் அவங்கால இந்தியாவில படகுல ஏறி இந்தியாவை தப்பி ஓடி சென்னைக்கு போறோம், இந்திரா நகர்லவே ஒளிஞ்சு கொள்றோம். இந்த வீணா போன இந்த வரதராஜ பெருமான் வந்து கதை அளந்து கொண்டிருக்கிறார். இந்த ஊடகத்தை இருந்து நெறியாளராக இருக்கிறவர் கூட வரலாறு தெரிய அவர் மாண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்ப நாங்கள் ஒரு சரியான விடயத்தை நாங்கள் வந்து புலியான பதிவுகள் வெளியில போகக்கூடாது. இந்த வரதராஜ பெருமான் போல பல பேர் முளைப்பார்கள். ஏனென்றால் செவிட்டை பத்தி போடுறதுக்கு இவைக்கு ஆட்கள் இல்லை. அந்த நேரம் 90ஆம் ஆண்டு நாங்கள் வன்னியிலிருந்து போவேக்குள்ள இந்திய இராணுவத்தோட தப்பி ஓடி போனதுதான் இந்த வரதராஜ பெருமான், இந்த வீரன். இந்த வீரன் இன்றைக்கு வந்தனோடு கதை அளக்கிறான் எங்களுக்கு. பெருமான் என்ன கதைச்சவர்ன்றதை நீங்க ஒருக்கா பாருங்க. ஒருக்கா.
எல்டிடிக்கு ஸ்ரீலங்கா ராணுவம் அடிக்க தொடங்குது. வடமராட்சி ஆபரேஷன் சொல்லுவார்கள். அடிக்க தொடங்கி வடமராட்சியிலிருந்து அடிக்க தொடங்கியவர்கள் அங்கேயே அந்த இடத்தை கிளியர் பண்ணி ராணுவம் முன்னேறி அச்சுவேலி ஆவரங்கால் அச்சுவேலி ஆவரங்கால் என்று வந்து நீர்வேலி என்று வந்து அவர்கள் கோப்பாய்க்கும் வந்து விட்டார்கள். ஸோ எல்டிடி பின்வாங்கி பின்வாங்கி வந்து விட்டது. கடைசியாக பிரபாகரன் மற்றும் தலைவர்கள் எல்லாம் மண்டதீவில் ரெடியாக இருந்தவே தமிழ்நாட்டுக்கு போக இருக்கு. அப்போ இன்னும் 2 நாள் போயிருந்தால் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு போயிருப்பார்கள். ஸோ யாழ்ப்பாணம் முழுவதும் அப்பொழுதே இலங்கை இராணுவத்தினுடைய கட்டுப்பாடுகள் வந்தது. ஆனால் இந்தியா என்ன செய்தது என்று சொன்னால், இந்த கோப்பாய்க்கு இலங்கை இராணுவம் வந்த பொழுது அது கொண்டு வந்து யுத்தத்தை நிறுத்துன்னுட்டு உணவு பொட்டலங்களை போட்டு ஸ்ரீலங்கா இராணுவத்தை நிப்பாட்டுகிறது. ஸோ அப்போ அங்கால போக இருந்து புலிகளின் தலைவர்கள் ஊர்லேயே நின்று கொண்டு நாங்கள் தான் போராட்டத்தை நடத்துகிறோம், நாங்கள் தான் இராணுவத்தை நடத்துகிறோம். ஆனால் அது அப்படி பார்க்க முடியாது. உண்மையாக யதார்த்தமாக அந்த போரை நீங்கள் ஆய்வு செய்தால் அந்த அந்த இந்தியாவினுடைய அந்த உணவுப் பொட்டலங்களும் அந்த கப்பலும் பிளைட்டுகளும் வராமல் இருந்திருந்தால் அந்த சுதுமலை கூட்டமே நடந்திருக்காது. சுதுமலை கூட்டம் என்றெல்லாம் சொல்லுவார்களே, சுதுமலை கூட்டமே நடந்திருக்காது என்றால் பிறவா நாம் அங்கே இந்திரா நகர் அந்த அந்த அதான் ஃபேமஸ் இடம், பொஷ, அதாவது கொஞ்சம் வசதியான பணக்காரர்கள் வாழுகிற அந்த ஏரியா தான் எல்டிடி ஏரியா. ஸோ அங்கே இருந்தே அவங்க டெல்லியை கூட்டிக் கொண்டு போயிருந்திருப்பாங்க. இந்த இராணுவம் கொண்டு வந்து இதை போட்டது தான் எல்டிடி இங்கே நின்று கொண்டார்கள். கிட்டுவுக்கு மாத்தியா குரூப்பும் கிட்டுவுக்கும் இடையில நடந்த முரண்பாடுகளின் காரணமாக கிட்டுவுக்கு குண்டறிப்பட்டது மாத்தியா குழுவினரால்.
அப்ப அது EPRல புரியலையா?
அது அவர்களுக்குள்ளே ஏற்பட்ட முரண்பாடு. சரிதானே? அது வந்து என்ன, கிட்டு தான் யாழ்ப்பாணத்தின் ஹீரோவா இருந்தது. ஆனால் மாத்தியா தான் அதனுடைய மெயின் ஆளாக இருந்தவர். ஆனால் மாத்தியாவை போய் பிரபாகரன் வன்னிக்கு மாற்றி விட அவர்களுக்குள்ளே இருந்த பிரச்சனைகள், அவர்களுக்குள்ளே நடந்த சம்பவம் தான் அந்த சம்பவம். ஆனால் பிடிச்சு வைத்திருந்த EPRல புலாட்டு உறுப்பினர்கள் எல்லாம் அந்த கந்தன் கருணை படுகொலை சொல்வார்கள், அங்க போய் இந்த புலியின் உறுப்பினர்கள் எல்லாம் உள்ளுக்கு இருந்த ஆட்கள் எல்லாத்தையும் விசி.
நான் ஒரு புத்தகம் ஒன்றுல படிச்சேன்னா, EPRLF குண்டெறிஞ்சதால தான் அவருக்கு கால் போனதுன்னு.
எல்லாம் தடப்பட்டு இதெல்லாம் போய் இபிஆர்ல தடப்பட்டது வந்து எல்லாம் டிசம்பர் மாதம், இந்த சம்பவம் நடந்தது மார்ச் மாதம் நினைக்கிறேன். இருந்தார்கள். பார்த்தா 3 மாசம் யாழ்ப்பாணத்தில் இந்திய இராணுவத்தினுடைய தளபதிகளும் புலிகளுடைய தளபதிகளும் எல்லாம் ஆங்காங்கே ஒரே விருந்து உபசாரங்கள் தான். அவர்களுடைய முகாம்களுக்கு இவர்கள் போய் விருந்து உபசாரம், இவருடைய வீடுகளுக்கு அவர்கள் போய் விருந்து உபசாரம். பிறகு திடீரென்று அந்த யுத்தம் பற்றி கொண்டது.
வந்து கைக்கு வந்திருந்தது அப்படியா?
போலீஸ் அதிகாரம் இருந்தபடியாக தான். அப்பொழுது போலீஸ் இருக்கவில்லை. போலீஸை தருவதற்கு அவர்கள் ஆட்கள் பத்தாது இருந்தது. ஆனபடினாலே நாங்கள் இளைஞர்கள் முதல் கட்டமாக 3000 இளைஞர்களை திரட்டி அவர்களுக்கு பயிற்சிகள் எல்லாம் கொடுத்து இலங்கை அரசாங்கம் அவர்களை போலீஸில் அவர்களை இணைத்துக் கொண்டு அவர்களுக்கு சம்பளமும் வழங்கியது ஒரு வருடங்களுக்கு மேலாக.
அப்படியா?
அப்படியாக இருந்தது. பிறகும் இந்த சொல்லுவார்கள் ஆட்களை எல்லாம் கட்டாயமாக எல்லாம் பிடிச்சு கொண்டு போறாங்க. அப்படி பிடிச்சு கொண்டு போய் எல்லாம் விட்டு விட்டுவதுகள் போனதுகள் எல்லாம் போக ஒரு 4000 பேர் மிஞ்சினார்கள். அவர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்தெல்லாம் வைத்திருந்தது. அதை பற்றியும் இலங்கை அரசாங்கத்தோடு பேசி அவர்களையும் இலங்கை அரசாங்கம் போலீஸில் சேர்த்துக் கொள்வதற்கு ஒப்புக்கொண்டு இன்றைக்கும் என்னோட அந்த ஒப்பந்த பேப்பர்லாம் இருக்குது, ஏற்றுக்கொண்டு அவர்களை வந்து அடிஷனலாக மேலதிகமாக இந்த போலீஸில் சேர்த்துக் கொள்வது என்று அதுக்கான சம்பளத்தை இலங்கை அரசாங்கம் கொடுக்கும். ஆனால் ஆயுதங்கள் இலங்கை அரசாங்கத்திடம் இல்லை. ஆனால் அப்படியே ஆயுதங்களை இந்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்று இலங்கை அரசாங்கமே கேட்டுக்கொண்டது. சரிதானே? ஏறத்தாழ 7000 பேர் அன்றைக்கு எங்களுடைய ஒரு வருஷ ஆட்சியிலே இது தமிழர்களை போலீஸ் உத்தியோகத்திலே சேர்க்கின்ற வேலை திட்டம் அன்றைக்கு நடந்தது. ஆனால்
முட்டாள் வரதராஜ பெருமானே, வடிவ கேள். நாங்கள் ஆனரவால இராணுவம் வலிக்கிட்டது, கோட்டையால வலிக்கிட்டது, நாவல் குழியால வலிக்கிட்டது, சகலதையும் அடிச்சு உள்ளுக்குள்ளாவே இருத்தி வைக்கத்தான் அவன் நெல்லியடி பக்கத்தால வந்தவன். மெரட் வந்து அப்படியே வந்து நெல்லியடிக்குள்ள வந்து மகாவித்தியால பாடசாலைக்கு வந்து குந்தி கொண்டிருந்தவன். அதுக்கு பிறகுதான் ஜூலை 5 கரும்புலி மில்லர் அண்ணையோட தாக்குதல் நடந்தது. அந்த தாக்குதல்ல ஜேஆர் ஜெயவர்தனாவும் பயந்து போனார். இந்தியாவும் சந்தர்ப்பத்தை பார்த்து நுழைய வேண்டிய அவசியம் ஏற்பட்டதாலே அதுக்கு முதலே நீங்கள் உங்களுடைய எல்லாம் அதாவது டெலோ இபி புலட் எல்லாமே அதை நான் திரும்ப ஒரு பதிவுல நான் தெளிவாக என்ன நடந்ததுன்னு சொல்றேன். ஏன்னா உண்மைகள் இருக்குது, அதை நான் திரும்ப இன்னொரு பதிவுல கொண்டு வரேன். நீங்கள் எல்லாம் ஓடி போய் நீ ஒரிசாவில இருந்த நீ மற்றவே புலர் கேம்ப்ல சென்னையில உள்ள புலர் கேம்பு மண்டலம் கேம்ப் இருந்தாக்கள் எல்லாரையும் கூட்டி சேர்த்து எல்லாருக்கும் ஆயுதங்களை கொடுத்த திட்டங்கள் அங்க நடந்து கொண்டிருக்கு. நடந்து கொண்டு விடுதலை புலிகளிட்ட வலு கட்டாயமாக ஆயுதங்களை ஒப்படைக்க சொல்லி போட்டு உங்களை மாதிரி தேச துரோகிகள்கிட்ட ஆயுதங்களை கொடுத்து தேச துரோகிகள் நீங்கள் ஆயுதங்களை வாங்கி கொண்டு இந்திய ராணுவத்தோட வந்து நின்று கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா குருமங்காட்டு சந்தியில கேப்டன் தனமண்ணியை சுட்டீங்க.
அதே போல ஆங்காங்கே ஆமிக்காரர் இந்திய இராணுவத்தின் காயம்பள்ளியை நின்று கொண்டு எங்கட போராளிகளை சுட்டு போட்டீங்க. ஒரு விடயத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜூலை 5ஆம் தேதி நெல்லியடியில மில்லர் அண்ணன் வெடிக்கிறார். அதே மாத காலத்துல வந்து 24, அதுக்கு முதல் வந்து அதே வாரத்துல வந்து பின்னர் வந்து விமானம் மூலம் வந்து சாப்பாடு பொதிகளை போட்டுவிட்டு ஏதோ தமிழ் மக்களை காப்பாற்ற வார மாதிரி அக்ஷன் காட்டி கொண்டு வந்த இந்தியா உளவு பிரிவு. அதுக்கு பிறகு 7ஆம் மாசம் 24ஆம் தேதி சுதுமலையிலிருந்து தலைவரை கூட்டிக் கொண்டு போனோம், பேச போறோம்னு சொல்லி கூட்டிக் கொண்டு திருச்சி கொண்டு, திருச்சியில சென்னை கொண்டு, சென்னையில புது டெல்லியில கொண்டு அசோகா ஹோட்டல்ல கொண்டு வச்சுக்கொண்டு, அசோகா ஹோட்டல்ல தலைவரை வச்சுக்கொண்டு வலு கட்டாயமாக ஒப்பந்தத்துல கையெழுத்து வைக்க சொல்லி தலைவர் மறுத்த போதிலையும், அது பிறகு எம்ஜிஆர்ல இருந்து கனவே வைகோவாலசாமி அண்ணன் இருந்து முழு பேருக்கும் வரலாறு தெரியும். இருந்தா உயிரோட வைகோவாலசாமி அண்ணன் இருக்கிறார், வைகோ அவர்கள் இருக்கிறார். அவர்கிட்ட கேட்டாலே பல தடவையில அவர் சொல்லி இருக்கிறார். அப்ப இன்றோடு எம்ஜிஆர் கூட கடைசியில சொன்ன, தம்பி நீ என்ன முடிவெடுக்கிறீங்க, நீ அதை எடு, அதுக்கு நான் உடன்படுவேன் என்று சொல்லி. அதுக்கு பிறகு வேற வழி இல்லாம தான் தலைவர் அவர்கள் வந்து சொல்ற, நான் போராளிகளோட கலந்து ஆலோசிச்சு விட்டுத்தான் நான் முடிவு சொல்லுவேன் என்றும், அதுக்கு பின்னர் தான் சுதுமலையில வந்து தலைவர் வந்து அதுக்கு முதல்ல வந்து 29ஆம் தேதி 7ஆம் மாசம் இலங்கை இந்திய ஒப்பந்தம் கொழும்புல வந்து ராஜீவ் காந்தியும் ஜே.ஆர். ஜெயவர்தனாவும் சைன் வைக்கணும். அந்த இடத்துல சிங்களவன் செவிட்டை பத்தி போட்டவன். சிங்களவன் ராஜீவ் காந்திக்கு செவிட்டை பத்தி போட்டு பிடரியிலே அடிச்சு, அதுக்கு அந்த காலப்பகுதியில் அந்த அணிவகுப்பில் அடிச்சது. அதுலதான் சைன் வச்சு கொண்டு ராஜீவ் காந்தி போக, அதுக்கு பிறகு தலைவரை கொண்டு வந்து விட்டு சுதுமலையில வந்து 4ஆம் தீகதி 8ஆம் மாசம் 1987ஆம் ஆண்டு சுதுமலையில தலைவர் வந்து சொல்றார், ஆயுதங்களை நாங்கள் ஒப்படைக்கிறோம், நிர்பந்தமான நிலையில நிற்கிறோம். ஆனா இனி வந்து எங்கட தமிழ் மக்களின் அடிப்படை உரிமைகள் பாதுகாப்பு முழுக்களும் இந்திய அரசு தான் பார்க்க வேண்டும் என்று ஆயுதங்களை கொடுக்கிறார். அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக எங்கட போராளிகள் வீதி எங்கும் வச்சு சுட்டுக் கொல்லப்படுற புல்லட் வந்து குருமங்காட்டு சந்தியில வச்சு கேப்டன் தனமண்ணே சுட்டுக் கொல்லுது. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் எங்கட போராளிகளுக்கு நெருக்கடி வருது. அந்த காலத்துல இருந்துதான் இராணுவ முற்றுகைகள் வந்து போராட்டங்கள் நடக்குது. திலீபண்ண வந்து அம்ச அம்ச கோரிக்கையை முன் வச்சு, சாதாரண கோரிக்கையெல்லாம் முன் வச்சு யாழ்ப்பாணத்துல வந்து நல்லூர் வீதியில உண்ணாவிரதம் இருக்கிறார். அந்த உண்ணாவிரதத்தை கண்டுகொள்ளாமலே 9ஆம் மாசம் 26ஆம் தேதி ஒரு மாச கால இடைவெளிக்குள்ள திலீபண்ண வந்து வீரச்சாவடைகிறார். அதுக்கு இடையில வந்து குமரப்பா புலேந்தியம்மான் அவர்களை வந்து கடல்ல பிடிச்சு இந்தியா வந்து ஸ்ரீலங்காட்ட கொடுத்து அவைகள் சைனட் அரைஞ்சு குமரப்பா புலேந்திரன் உட்பட 12 வேங்கைகளும் அவர்களும் வீரச்சாவு. இந்த நிலைமையில இருக்கேக்குள்ளதான் இந்தியா அரசுக்கும் விடுதலை புலிகளுக்கும் நடந்த இந்த மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலும் வந்து விடுதலை புலிகள் தாங்களா வலிந்து இழுக்கவில்லை.
பல தடவைகள் பலாலியில தலைவரோட பிரபாகரன் தலைவரோட பேசுவதற்காக கூப்பிட்டு வெறும் பாதையில சுட்டுக் கொள்வதற்காக இந்த ஒட்டுக்குழுவை வச்சு கொண்டிருந்ததுல சந்தர்ப்பம் சூழ்நிலை பயன்படுத்தி வாகனங்களை மாறி மாறி ஏறி வந்ததுல தலைவர் வந்து அன்றைக்கு பாதுகாக்கப்பட்டார். அந்த 87ஆம் ஆண்டு அந்த அவர்களுடைய அந்த துப்பாக்கி சூடுல இருந்து தப்பி வந்தவர். வந்த பின்புதான் இந்த இந்திய இராணுவத்துக்கும் எங்களுக்கும் இடையில வந்த நடந்த சண்டை. ஆனா இந்த வரதராஜ பெருமாள் என்ற இந்த அடி முட்டாள் என்ன, அந்த அடிமாடு என்ன சொல்லுதென்றால், இந்தியாட அடிமாடு, இந்தியாட கூலிப்படை. இன்றைக்கு வந்து என்ன சொல்றாரு உலக காலத்துக்கு பிறகும் வந்து சொல்றாரு வந்து கோப்பாய் வரையும் இந்திய ராணுவம் என்ன இலங்கை ராணுவம் முற்றுகையிட்டது புலிகள். பைத்தியக்கார பைத்தியக்கார வரதராஜ பெருமானே, வரலாறுகளை நீ மாத்தாத. விடுதலை புலிகள் இல்லை என்றாப்புல வரலாறுகளை மாத்தாது. எங்கேயோட ஒன்று ரெண்டு போராளிகள் நேர்மையாக உயிரோட இருக்கிறோம் நாங்கள். வரலாறு எங்களுக்கு தெரியும். எந்த அளவுல நீங்கள் 90 தப்பி ஓடி ஒரிசாக போனீங்கன்றதும் எங்களுக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும். அப்ப எங்கட மக்கள் ஒரு விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஊடகங்கள்ல நேர்காணல் காண்ற நீங்கள் வந்து ஓரளவு இப்படியான போலிகளை வந்து இப்படி தப்பி ஓடி இந்தியாவுக்கு கைக்கூலியாகவும் ஸ்ரீலங்கா அரசுக்கு கைக்கூலியாகவும் இருந்தவங்கள் இப்படியானவங்களை நேர்காணல் காண வரலாறுகள் தெரிஞ்ச நீங்கள் அவர்கள்ட்ட நேர்காணல் காண வேண்டும். அப்ப 3 மாதத்துக்குள்ள வந்து இவ்வளவு பிரச்சனையும் வந்து எங்களுக்கு எல்லாமே சண்டை தொடங்கிட்டுது. ஆனா இந்த வரதராஜ பெருமானவன் என்ன சொல்றான் என்றால், விடுதலை புலிகள் போய் கேம்பில் போய் சாப்பிட்டவையா, விருந்து கொண்டாடினவையா, இந்திய ராணுவம் விடுதலை புலிகள் முகாமிலே வீடு வழியா வந்து விருந்து உபதேசம் செய்தவையா. இந்த பைத்தியக்கார வரதராஜ பெருமானே, எங்கட மக்கள் இந்திய ராணுவம் வந்ததுல இருந்து ஒவ்வொரு மக்களும் போராட்டத்துல நின்றவ. அதாவது அந்த 5 அம்ச கோரிக்கை சிங்கள குடியேற்ற நிப்பாட்டு ராணுவ முகாம்களை இடன்னு சொல்லி போராடி கொண்டான் நின்றது. மற்றது என்ன கொண்டு இந்த வீணா போன வரதராஜ பெருமான் சொல்றான் என்னன்னு கேட்டா, 7000 பேரை வந்து தாங்கள் போலீஸ்ல சேர்த்தவையா, அந்த போலீசுக்குரிய சம்பளத்தையும் ஸ்ரீலங்கா அரசு தான் கொடுத்தோம். ஆனா அவைக்குரிய ஆயுதங்களை வந்து இந்தியாட்ட வாங்க சொன்னதான். அப்ப இந்தியா கொடுத்ததாமண்டு ஒரு விடயத்தை மட்டும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிவிஎஃப் என்று சொல்லி ஒரு ஒரு அணி ஒன்றை உருவாக்கணும். இந்த 3 ஸ்டார் என்று சொல்லி ஒன்று இருந்தது, இபிஎல்ஓ டெலோ புல்லட் இருந்தது. அதை விட இஎன்எல்எஃப் என்று சொல்லி கிளிநொச்சியில இருந்தது, புல்லட் இருந்தது. அதை விட 3 ஸ்டார்னு சொல்லி மூன்று சேர்ந்த ஒரு அணியாக இருந்தது. அதை விட சிவிஎஃப் என்று சொல்லி அதாவது வரதராஜ பெருமான் எலெக்ஷன்ல வடமாகாண சபை எலெக்ஷன் வடக்கு கிழக்கு சேர்ந்த மாகாணத்துல வந்து முதலமைச்சராக வந்து அதுவும் வந்து போட் போடுவதற்காக வீடு வீடா போய் மக்கள் அந்த எலெக்ஷனை புறக்கணிச்சார். அப்ப வீடு வீடா போய் ஐடென்டி கார்டு, நேஷனல் ஐடென்டி கார்டை பறிச்சு கொண்டு வச்சுட்டு போட்டை போடுங்கன்னு சொல்லி போட வச்சு, அதுவும் போட்டே எண்ணிக்கை இல்லாம வரதராஜ பெருமானை வந்து முதலமைச்சராக இந்தியா அவ்வளவு பெரிய கொண்டு வந்தது.
கொண்டு வந்துட்டு போலீஸை தான் நடைமுறைப்படுத்துவதாக ரோட்டுகள் வீதிகளில் போய் வந்த இளைஞர்களை வலு கட்டாயமாக பிடிச்சு மொட்டை அடிச்சு அவர்களுக்கு ஒரு மாதம் ஏதோ பயிற்சியையும் கொடுத்து கொண்டு அவைய போலீஸ் என்று சொல்லியும் அவைக்கு வந்து ஆயுதங்களையும் கொடுத்து எத்தனையோ அந்த அந்த சிபிஎஃப்ல வலு கட்டாயமாக பிடிக்கப்பட்ட இளைஞர்கள் துப்பாக்கிகளோடு ஓடி வந்து எங்களோட சரண்டர் அடைந்தவர். பல இடங்கள்ல இருந்து ஆயுதங்களோட வந்து சேர்ந்தவை எல்லாரும் இப்படி வலு கட்டாயமாக வந்து சேர்க்கணும் என்று சொல்லி அதுல வந்து எமது விடுதலை இயக்கம் வந்து தேவையான காசுகளை கொடுத்து பாதுகாப்பாக வவுனியா தாண்டி வெளிநாடுகளுக்கு போறதுக்கு ஏற்பாடு செய்து எத்தனையோ நீங்கள் இருப்பீங்கள், எங்களுக்கு தெரியும். அதாவது அவையர்கிட்ட சரண்டரான நீங்கள் எல்லாம் உங்களுக்கு அது வெளியேறக்கூடிய காசுகளை தந்து உங்களை கொண்டே வவுனியா தாண்டி விட்ட வரலாறுகள் கூட எங்கள்கிட்ட இருக்குது. அப்ப இந்த வரதராஜ பெருமான் மாதிரி இந்த போலிகள், இந்த காட்டி கொடுக்கிற துரோகிகளை வந்து இன்றைக்கு வந்து என்ன செய்யணும் என்றால் இன்றைக்கு உலகத்துல வந்து எங்கிட்ட தமிழகத்துல வந்து ஹீரோக்களாக வரவழைக்கணும். இதை வந்து இந்த ஊடகத்துறைகள் வந்து புது புது ஊடகங்கள் முளைச்சு இந்த டிக்டாக்கோ ஃபேஸ்புக் யூடியூப் ஒவ்வொன்றும் வந்து இன்றைக்கு வந்து ஒரு சரியான ஆளுமை இல்லாத ஊடகங்கள் உண்டு. ரெண்டாவது ஆளுமைகள் இருந்தாலும் இந்தியா தூதரகம் இந்த காசுகள் அவர்கள கணனிகளை வாங்கி கொண்டு அவர்களுக்கு சார்பான செய்தியை சொல்ற ஊடகவியலாளர்களும் ஸ்ரீலங்கா அரசிட்ட காசுகளை வாங்கி கொண்டு இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்க அந்த இனப்படுகொலைக்காரர் இனப்படுகொலை உடந்தையாக இருந்தவன்ற செய்திகளை அவருக்கு வெள்ளி அடிக்கிறவர்களாகத்தான் இன்றைக்கு இந்த ஊடகங்கள் புலம்பெயர் நாட்டிலேயும் அப்படித்தான் பெரும்பாலும் தமிழ் மக்களின் நீதிக்காகவும் எங்களோட விடுதலைக்காகவும் செய்திகள் என்று வந்தால் இன்றைக்கு நீங்கள் எந்த டிக்டாக்கை திறந்தாலும் பார்த்தால் ஒவ்வொரு தரம் அனுரகுமார திசாநாயக்க கழுவுறதுல இருக்கணுமே தவிர ஆனா அந்த எங்கட பிரச்சனையை கொண்டு வரதுக்கு ஆட்கள் இல்லை. ஒரு விடயத்தை மட்டும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த EPR டெலோ பிளட் போன்றவர்கள் எல்லோரும் இந்திய ராணுவத்தோட சேர்ந்து காட்டி கொடுத்த மக்கள் இன்றைக்கு செல்வம் அடைக்கலநாதன் ஒவ்வொரு படுகொலைகளும் இன்றைக்கு அவர்களுடைய இயக்கத்துக்கு இருக்கிறவே சொல்லுவனம். கிளிநொச்சியில செல்வம் அடைக்கலநாதன் என்ன செய்தவர், மன்னார்ல என்ன செய்தவர், இந்தியாவில என்ன செய்தவர் சொல்ற மாதிரி ஒவ்வொரு இயக்கங்களுக்கு பின்னாலையும் செத்தக்கரைகள் பறைந்ததுதான் இவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அது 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 அதற்கு பின்னரும் 2002ஆம் ஆண்டு தேசிய தலைவர் எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கிக்குள்ள எங்கிற விடுதலை அடையணும் என்றதுக்காக அவர்களுக்கெல்லாம் பாவ மன்னிப்பு கொடுத்து கொண்டு வந்து நிறுத்தி விட்டது. ஆனால் அந்த இடத்துல வரதராஜ பெருமான் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கல ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் ஒரு சாவில வந்து ஒழிச்சு கிடந்த மனிதன் இவர். இவருக்கு பாவ மன்னிப்பு விடுதலை புலிகளின் நீதி அதாவது சட்டத்துல வந்து வரதராஜ பெருமான் இன்று வரையும் மரண தண்டனைக்குரிய ஆளாத்தான் இவர் இருக்கிறார். அதாவது இவ்வளவு மக்களையும் படுகொலை செய்து கொண்டு ஓடி போய் ஒழிச்சிருந்த வரதராஜ பெருமான் இன்றைக்கு இவருக்கு வந்து மரண தண்டனை விடுதலை புலிகள் விதிக்கப்பட்டதான் இருக்கு. மற்ற இயக்கங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கப்பட்டது. இப்படியான ஒரு ஒரு குற்றவாளியா இருக்கிற வரதராஜ பெருமான் இன்றைக்கு வந்து ஹீரோ விளையாட்டு காட்டுற அதுக்கு இப்படியான ஊடகங்கள் வந்து இந்த விளையாட்டோட காட்டி கொண்டிருக்குது. எங்களையும் கொண்டே வந்து புத்தம் சரணம் கச்சாமி என்று நாங்கள் இருக்கணும் என்று இந்த அடிமுட்டாள் வரதராஜ பெருமான் நினைக்கிறான். ஏனென்றால் இந்த வரதராஜ பெருமான் உங்களோட சகாக்களுக்கெல்லாம் அடிமையாக வாழ்ந்து அடிமைகளாக வாழ்ந்து வயிறு வளர்த்த அனுபவம் இருக்கிறதால இவங்களுக்கு வந்து போராடி விடுதலையை பெறுவதற்கு தைரியம் இல்லை, முதுகெலும்பு இல்லாதான் இந்த வரதராஜ பெருமான் போன்றவங்கள். அதே போல எங்கட தமிழ் மக்களையும் அடிமையாக்கி கொத்தடிமையாக்கி நிலமற்றவராக, நாடற்றவராக, மொழியற்றவராக, கலாச்சாரம் இல்லாதவராக போய் ஒரு சாவல குந்தி கொண்டு சாப்பிட்டு வயிறு வளர்க்கலாம் என்றதுதான் இந்த வரதராஜ பெருமான் போன்றவன் நினைக்கிறான். அது மட்டும் நடக்காது. எங்கட தமிழ் மக்களை பொறுத்தவரை உண்மையில இன்று வரையும் இன்னைக்கு 16 வருடங்கள் எங்கட மக்கள் ஏதோ அளவுல முடிஞ்ச அளவுல ஸ்ரீலங்கா அரசுக்கு எதிராக போராடி கொண்டுதான் இருக்கு. எனவே உறவுகளுக்கு நாங்கள் சொல்லக்கூடியது, இந்த வரதராஜ பெருமான் போன்றவன் இன்னும் 1000 பேர் வருவாங்க. ஏனென்றால் எதிர்த்து கேட்கிறதுக்கு முதுகெலும்பு உள்ள ஊடகங்கள் அங்க இல்லை. அதால இன்னும் வந்து புருடாக்களை விடுவாங்க. ஆனா எங்களை உயிர் மூச்சு இருக்கும் வரை நாங்கள் அந்த மண்ணில் என்ன நடந்தன்றதை நாங்கள் சொல்லிக் கொண்டுதான் இருப்போம். இன்னும் ஒரு உண்மையான காணொளியில இப்படியான கூலிப்படைகளை அம்பலப்படுத்தும் பதிவோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம். நான் கஜன். தமிழர் தாகம், தமிழீழ தாயகம்.